சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. இவன் பார்க்குற வீடு திருச்சி கே கே நகரில் இருக்குது. அதுவும் மேற்கு பார்த்த வீடு. ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடம். ஆயிரம் சதுரத்தில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஐம்பத்தி எட்டு லட்சம் இந்த வீடு. சூப்பராக இருக்கும். ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு பெட்ரூமு, ஹாலு வந்து காமனாக வந்து இந்த ஹால்லே ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. நல்ல பெரிய டிவி ஒட்டு ஒர்க் வச்சுருக்காங்க. நல்லா மாஸ்டர் பெட்ரூமு, மாடல் கிச்சனு, சூப்பராக இருக்கும் வீடு. நல்லா கார் பார்க்கிங்கோடு இருக்கும். ஐம்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. லோனு கூட ஏற்பாடு பண்ணிக்கலாம். இது ஒரு பெட்ரூமு, சூப்பராக இருக்கும். மாஸ்டர் பெட்ரூமு, நல்ல பெரிய ஹாலு, இருபதுக்கு பதினெட்டு அகலத்தில் போட்டிருப்பாங்க. இது வந்து மாடல் கிச்சனு, கண்டிப்பாக பெண்களுக்கு பிடிக்கும். சூப்பரான வீடு. ஐம்பத்தெட்டு லட்சம். வேலம்மா ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த வீடு. மேற்கு பார்த்த திசையில் இருக்கும். சூப்பரான வீடு. இது போல் வீடு ஐம்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு இந்த வேலம்மா ஸ்கூல் பக்கத்தில் வாங்க முடியாது. இருபதுக்கு அறுபது, ஆயிரத்தி இரநூறு சதுரடி, பத்து சதவீதம் இந்த வீடு கட்டியிருக்காங்க.